Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாரு வந்து அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஆமாம், நான் போய் எப்போ வருவேன்னு தெரியாது. ஆனால் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். அஸ்வின் வந்து மாலை போட போகிறாரு. புதன்கிழமை வந்து மாலை போட போகிறாரு. ஸோ நான் இருக்கு இங்கே இருக்க முடியாது, அதனால தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். வீடியோவில் வந்து கிளியராக சொல்கிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக அஸ்வின் வந்து நாலு டைம் வந்து ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க. போன வருஷம் மட்டும் போடலை.
போன வருஷம் போட முடியல. ஆமாம், போன வருஷம் வந்து கல்யாணம் ஆன நாள்னால போன வருஷம் போட வேணாம்னு சொல்லிட்டாங்க, போடவும் முடியல.
போன வருஷம் வந்து அது மட்டும் இல்லாமல் நம்ம அங்கே தனியாக வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாங்காட்டி அதை வந்து நினைக்கல. ஸோ இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக போடணும்னு அஸ்வின் இந்த வருஷம் வருஷம் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க, போடணும் போடணுன்ட்டு. ஸோ க எப்படியும் நான் போட்டுருவேன், என்ன ஆனாலும் நான் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மாலை போட போகிறாங்க. ஸோ என்னால் வந்து இங்கே இருக்க முடியாத சுச்சுவேஷன், எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதனால் அஸ்வினே வந்து தனியாக இங்கே மாலை போட்டு தனியாக சமைச்சு சாப்பிட்டு இருக்க போகிறேன்னு சொல்கிறாரு.
கொண்டு போய் சாருவை போய் அவங்க அம்மா வீட்டில் விடணும்.
தெரில.
விடுறதுக்கு விட்டதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது நான் இப்போ வீடியோ ஷூட் பண்ணுறது வந்து மண்டே மண்டே ஈவினிங் ஒரு five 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 thirty இருக்கும். ஆமாம், ஒரு ஃபைவ் தேர்ட்டி இருக்கும். ஸோ சாருவை கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு அப்புறம் இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் கொண்டு போய் வந்து எப்படின்னா அவங்க வீட்லேயே கொடுத்து துவச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்போ வந்துட்டு நான் குளிச்சுட்டு வீடை ஃபுல்லாக தொடச்சி க்ளீன் பண்ணி சாமி ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணி சாமி சைது எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போய் எனக்கு தேவையான வேட்டி சட்டை மாலை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நிறைய ப்ராசஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படின்னா உங்களுக்கு அஸ்வின் சாரு பிளாக்ல வந்து நான் டே ஒன் டே டூவாக போடுறேன். பட் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாரு வந்து ஃபஸ்ட் டைமாக என்னை விட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறான்.
ம் First time.
First time. அதாவது வாழ்க்கை இந்த மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி நான் இது வரைக்கும் எதிர்பார்த்ததே இல்லை. ஆனால் கடவுள் போட்ட பிளான் பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படி இரு, இந்த பிள்ளை கூட இருந்துச்சுன்னா ஒன்று நோண்டிக்கிட்டே இருக்கும், நீ என்ன பண்ணு இந்த பிள்ளையை கொண்டு போய் விட்டு வர பிளான் பண்ணி ஏதோ ஒரு ஸ்கெட்சு போட்டு இந்த பிள்ளையை கொண்டு போய் விடுற மாதிரியே பிளான் பண்ணிட்டாப்புல.
நானும் நிறையா இப்போ மாலை போடும்போது நானும் காலையில எழுந்துச்சு நானே குளிச்சு நானே சமைக்கணும் அப்படிலாம் பிளான் பண்ணி வச்சிருந்தேன். கடவுள் இப்படி ஒரு முடிவு கொடுத்துட்டாரு.
அதாவது மாலை போடும்போது நீ கோவப்படக்கூடாது அஸ்வின், அதுக்கு மெயின் ரீசனே இவ தான். இவளை கொண்டு போய் விட்டுட்டா அப்படின்னா உன் வாழ்க்கையில கோவங்கிறதே இருக்காது, எந்த ஒரு டென்ஷனும் இல்லாம ஃப்ரீயா இருப்பேன்னு ஐயப்பன் நினைச்சிட்டாப்புல. அதனால கொண்டு போய்
இங்க வந்துருவேன், ஒரு ரெண்டு மூணு நாள்ல கண்டிப்பா வந்துடுவேன். ரெண்டு நாள்ல வந்துருவேன்.
வந்ததுக்கப்புறம் எப்படி கூப்பிடணும்னா
எப்பவுமே நான் உன்னை சாமின்னு தான் கூப்பிடுவேன்.
அதுக்கப்புறம் இந்த திட்டுறது
திட்டக்கூடாதுங்கிறாங்க, வாடா வாடான்னு கூட சொல்லக்கூடாதா?
அடிக்கக்கூடாது சொல்லக்கூடாது சாமி.
ஐயோ சரி, ட்ரை பண்ணுவோம்.
சீரியஸாக இந்த ஒரு வாரம் மட்டும் எனக்கு கொஞ்சம் இந்த ஒரு வாரம் ரெண்டு வாரம் கிட்ட மட்டும் நான் வந்து ஹாப்பியாக இருந்து ஃபீல் பண்ணிட்டேன் அப்படின்னா இதுக்கப்புறம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும்
ஏன்
முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் மழை போடுறது.
ஆசை வந்துடும் எனக்கு.
ஆனா இதான் கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் அஸ்வின் இல்லாம எங்க வீட்டுக்கு போறேன்.
நான் தான் கொண்டு போய் விட போறேன், இருக்க போறா.
ம், இருக்க போறேன். அங்க போய் ஒன்றரை வருஷம், ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆக போகுது, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி.
ம் அதாவது பொண்டா புருஷன் இல்லாம பொண்டாட்டி தனியா போகக்கூடாது.
இப்பதான் போறேன் தனியா.
ம் எங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விடலான்னு பார்த்தேன், வேணாம். ஏன்னா கொண்டு போய் சொல்றதை கேளு, கொண்டு போய் விட்டேன் அப்படின்னா அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, இவன் மட்டும் தனியா இருப்பான். நம்புவாங்களா யாராவது அப்படிங்கிறியா? இல்ல இல்ல, கொண்டு போய் விட்டா அம்மாவும் வேலைக்கு போயிடுவாங்க, இவன் மட்டும் வீட்டுல தனியா இருப்பாள். சரி அவங்க வீட்டுல கொண்டு போய் விட்டேன்னா.
ஆமா, அங்க காலையில அத்தை போனாங்கன்னா நைட்டு ஏழு மணி ஆயிரும் வீட்டுக்கு வரப்ப.
ஆனா ஸ்டார்டிங் என்ன சொன்னான்னா, கொண்டு போய் உங்க அம்மா வீட்லயே விடு, அங்கேயே இருக்கிறேன் அங்கேயே இருக்கிறேன் அப்படின்னா நமக்கு அது வந்து யோசிச்சு பார்த்தா அப்புறம் அவங்களும் ஒர்க் போயிட்டாங்கன்னா இவன் தனியா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆஹ் நான் அங்கதான் இருப்பேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
திடீர்னு நானுமே இங்க ஏதாவது சமைக்கல இல்லை சாப்பிடணும் அந்த மாதிரி ஏதாவது டைம் ஆச்சு அப்படின்னா ஃபோன் பண்ணி எங்கள் அம்மாட்ட சொன்னா அப்படின்னா எங்கள் அம்மா காலையிலே சமைச்சு வச்சுட்டு போயிருவாங்க.
எங்க வீட்டுலனா ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க.
அப்போ நாங்கள் போய் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இவன் இருந்தாலும் நாங்கள் போக முடியாதுங்கிறதுனால இவன் அங்கே போகிறது தான் கரெக்ட் எனக்கு அப்படின்னு தோணுச்சு. ம்
எனக்கு அங்க போனாலுமே எங்க அம்மம்மா வீட்டுல இருப்பாங்க, தங்கச்சிக்கும் லீவு, அப்பாவும் இருப்பாங்க, தம்பி இருப்பான், எல்லாருமே இருப்பாங்க.
ஸோ ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் தான். அதுக்கு தான் மேடம் வந்து இவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. இந்த மூணு நாள் உனக்கு எப்படி மூணு வருஷமா வரும் அப்படி ஃபீல் ஆகுமா?
தனி ஒரு நாள் கூட இருந்தது இல்லையா தனியா, அது ஒரு feel.
அதான் இந்த மூணு நாள் வந்து உனக்கு மூணு வருஷம் மாதிரி நீ ஃபீல் பண்ணுவ தானே? நான் இந்த மூணு நாள் மூணு வருஷம் மாதிரி நினச்சி என்ஜாய் பண்ணிக்கணும். சரி ஓகே, பாவம். கிளம்பிட்டியா? என்ன அழுகுறியா? அழுகுறியா? ஆனந்த யாழை நீட்டுகிறாய் அடி அன்புள்ள அழுகுதுரே.
என்னன்னா அங்க ஒரு வீடியோ கால் கூட பண்ண முடியாது, ஏன்னா அங்க டவர் இருக்காது.
சரி இதுக்கெல்லாம் போய் அழுகலாம்னு குஞ்சலி. ஐயோ அவளுக்கு அழுகையா இருக்கு, எனக்கு வந்து சிரிப்பா இருக்கு, என்னன்னு தெரியல. ஓகே த்ரீ டேஸ் இதெல்லாம் பழகிக்க. அப்பதான் நாளை பின்ன நான் வருஷம் போக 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 நான் வந்து இந்த மாதிரி சாருமா நான் ஃப்ரெண்ட்ஸோட கோவா போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு போது நம்ம மூணு நாள் இருந்து பழகணும். ஸோ அதனால இந்த மாதிரி இருந்து பழகிக்க, சரியா? திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட டூர் போனோம் மூணு நாள் அப்படின்னு சாரு நான் இதே இருந்துக்க நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படி பழகிக்கணும்.
ஆவடிச்சிடும் அதுக்கெல்லாம். இப்ப சாமி விஷயம் அப்படிங்கிறங்காட்டி தான் நான் போறேன், நானே போறேன் அப்படிங்கிறேன். ஃப்ரெண்ட்ஸு இதுக்கெல்லாம் கண்டிப்பா எங்க போனாலுமே என்னையும் கூட்டிட்டு போதான் சொல்லுவேன்.
எனக்கு ஒரு டவுட்டு, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பசங்களா இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, அது ஏன் அதுவும் கல்யாணம் ஆனவங்க நான் கேட்குறேன், அது ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாட்டேங்கிறாங்க பசங்களா உங்களை கேட்குறேன். அண்டு வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த பிள்ளைங்க எல்லார் வீட்லேயும் இப்படி தானா, ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர விட மாட்டாங்களா எந்த ஒய்ஃபும்? அப்படியே சேர்ந்தாலுமே அவங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பேர் கூட மட்டும்தான் சேரணும், எக்ஸ்ட்ரா தாண்டி யாருக்கிட்டையும் போய் சேரக்கூடாது. அதே மாதிரி நமக்கு நம்ம எங்கேயாவது லேட் பண்ணிட்டோம் இல்லை எங்கேயாவது போகல. இப்போ எனக்கு ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. திடீர்னு எனக்கு என்னது நான் வெளில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளில போகிறேன். என் பொண்டாட்டி எனக்கு கூப்பிடாம என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு பேசுகிறா. ஆனால் எங்கன்னா வந்துட்டானா அவன் அந்த கார் எடுக்கிற டைம் அப்போ தான் என்னடா யாரா அப்படின்னு கேட்குறேன். என்னது சாரு தான். என்னடா உனக்கு கூப்பிட்றா, ஒரு வேளை நீ என் கூட தான் இருக்கியோ இல்லையோங்கிற ஒரு சந்தேகத்தினால கூப்பிட்டுருப்பா போல.
அதை விட மெயினா பாத்தீங்கன்னா இவன் எப்படி இ- எல்லாரும் எப்படின்னு தெரியல, ஆனா நான் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் எங்க போனாலும் நைட்டு நடு ரோட்ல மீட் பண்ணா கூட நான் இருப்பேன்.
ஆமாம், ரெண்டு மணிக்கு எங்கேயாவது நான் பசங்களோட போய் பார்க்கணும், இல்லை பசங்க ஏதாவது கூப்பிட்றாங்க அப்படின்னா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விக்ரமாதித்ய வேதாளம் மாதிரி ஏறி முதுகுல உட்காந்துட்டு வண்டியில் சர்றன்னு வந்துடுவான்.
எங்க போனாலுமே அவங்க ஒரு அங்க ஒரு பத்து பசங்க இருப்பாங்க, அஸ்வின் மட்டும் இருப்பான், நான் ஒரே ஒரு அப்படி இருந்தாலும் நல்லாட்டி பேசி நான் நார்மலா தான் இருப்பேன்.
ரெண்டு மணிக்கு நடு ரோட்டில் நின்று டீ குடிச்சுக்கிட்டு இருப்போம்.
அது வந்து பழகிருச்சு. லவ் பண்றதுல இருந்தே அவன் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்ட்ரோ பண்ணி அவங்க கூட நிறைய நாட்கள் இருந்திருக்கேன்.
ம்
ஸோ அப்படி இருக்கிறப்போ எனக்கு அது வந்து கேஷுவலா இருக்கு.
இவ இல்லாம நான் தனியா போனாலுமே ஃபர்ஸ்ட் கேட்குற வார்த்தை எங்கடா உன் பொண்டாட்டி வரலையா அப்படின்னு தான் கேட்பாங்க. நானே இன்னைக்கு தாண்டா அவளை விட்டு வந்தேன் ஏன்டா அப்படின்னு. அடை
அன்னைக்கு ஒரு நாள் தெரியாம என்னை விட்டுட்டு நான் வ- வருவேன். நான் நைட் ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா நான் விட்டுட்டு எப்பவுமே நைட்டெல்லாம் கூட்டு போயிருக்கேன் ரெண்டு மணிக்கெல்லாம்.
சரி, அன்னைக்கு அம்மா வீட்டுல இருந்ததுனால
அன்னைக்கு எங்க அம்மா வீட்டுல அவன் அத்தை வீட்டுல இருந்தாங்காட்டி என்னை நீங்க இரு நான் போயிட்டு வந்துடுறேன். அதுக்கே நான் அழுது அவன் வருவேன் வருவேன், அவங்க அம்மாவே கூட்டிட்டு போடா ஏன்டா அப்படின்ட்டாங்க. அந்த ஒரு டைம் மட்டும் என்னை விட்டுட்டு போயிட்டான்.
ஆமா. ஸோ கிளம்பலாமா? எல்லாமே பேக் பண்ணியாச்சு. ஏதாவது மூட்டை கிட்ட எங்கம்மா மூட்டை காணோம்? ஆ மூட்டை கிட்ட எல்லாம் பேக் பண்ணியாச்சு.
என் துணியெல்லாம் நான் எங்க வீட்டுல போய் துவைச்சிக்கலாம்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன்.
இங்கே துவைக்க முடியாது, ஸோ அதனால அவங்க வீட்டில் போய் துவைச்சிக்கணும்னு சொல்லி.
இந்த வீட்ல ஏதோ ஒரு ட்ரெஸ் டூரு, ஏதோ மேக்கப் திங்ஸோட டூர் இதெல்லாம் போகணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா எனக்கு என்னன்னா துணி இங்க பாதி இருக்கு, இவங்க வீட்டுல பாதி இருக்கு, எங்க வீட்டுல பாதி இருக்கு.
ஆனால் முடியல.
அதே மாதிரி மேக்கப் திங்ஸ்லாம் இங்க பாதி இருக்கும், இங்க நிறைய இருக்கும், எங்க அம்மா வீட்டுல பாதி இருக்கும், எங்க அத்தை வீட்டுல பாதி இருக்கும். மாத்தி மாத்தி அவங்க ஒரு ஒரு பக்கம் ஒண்ணு ஒண்ணு.
ஒவ்வொரு கட்டப்பையில ஒவ்வொன்று வச்சு எங்கெங்கெல்லாம் கொண்டு போனோம் அங்கெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கோம்.
இப்ப எனக்கே பாத்தீங்கன்னா ஒரு லெகின் இங்க இருக்கும், ஒரு லெகின் எங்க அம்மா வீட்டுல இருக்கும், ஒரு லெகின் அத்தை வீட்டுல இருக்கும்.
அதை விட கொடுமை என்னன்னா, ஒரு டாப் இங்க இருக்கும், அதோட பேண்ட் எங்க இருக்கும், ஷால் எங்க இருக்கும்.
பேண்ட் அங்க இருக்கும், ஷால் அங்க இருக்கும், இந்த மாதிரி இருக்கு.
இதுதான்
எதுவுமே என்னால போட முடியல. ஒரு ட்ரெஸ்ஸுனா கூட அந்த ட்ரெஸ் தேடுவேன், பேண்ட் எங்க இருக்கு, ஷால் அங்க இருக்கு, பேண்ட் இங்க இருக்கு, அப்படி இப்படின்னு நான் தேடுவேன்.
இதனாலதான் இந்த
ஐயோ
ஸோ நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கிறனால நம்ம என்ன பண்ணோம், இன்னும் நம்ம மாலை போடுற டைம் வேறையா. ஸோ வந்து எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக எல்லா துவைக்கிற துணி இந்த கடைசியாக பெட்ஷீட்டு, இந்த பெட்ஷீட் மட்டும் நான் போயிட்டு வந்துட்டு காய போட்டுருவேன்.
தண்ணி.
இன்னும் டூ டேஸ் டைம் இருக்குது. ஸோ இனிமேல் சாரு வந்து தனியாக ஒரு விளாக்லையும் என்ன தனியாக ஒரு விளாக்லையும் நீங்கள் ஒரு ரெண்டு விளாக் பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். சாரு போடலான்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக நான் போடுவேன். என்னுடைய டே ஒன் டே டூங்கிறத வந்து
எனக்கு அங்க என்ன பிரச்சனைனா டவர் இருக்காது, அது ஒண்ணுதான். வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணணும்னாலும் எனக்கு ஆஃப் டே வேணும்.
பாப்போம். இந்த இந்த வீடியோ எப்போ போடுறான்னு தெரில, நான் மாலை போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் போடுவேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, கிளம்பலாமா?
நாளைக்கே எடிட் பண்ணி போட்டுருவேன்.
கிளம்பலாமா? ஓகே போகலாம்.
ஸோ என்னோட திங்ஸ்லாம் இந்த கட்டப்பையில தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஃபஸ்ட்லாம் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் ஐயோ கட்டப்பையா, ஆஹா நான் தூக்கிட்டு போக மாட்டேன், நீ தூக்கிட்டு போனேன். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இதுதான் எங்கே பார்த்தாலும் இருக்குது. அதனால கட்டப்பையில் ட்ரெஸ்ஸு என்னோட திங்ஸ் எல்லாமே இருக்குது.
கார் வாங்கினதுலேருந்து காரே யூஸ் பண்ணுறதுனால பைக்கை யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருக்கோம். கரெக்டாக ஒரு எத்தனை நாள் ஆச்சு? ஆயிடுச்சுல ஒரு மூணு வாரம் கிட்ட, மூணு வாரம் ரெண்டு ரெண்டு வாரம் கிட்ட ஆயிடுச்சு.
ரெண்டு வாரம்
லெவன் லெவன் இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஆகும்.
டுவெண்ட்டி ஃபைவ் பதினாலு நாள், அதான் ரெண்டு வாரம் ஆயிடுச்சு.
பதினாலு பதினஞ்சு நாள்.
இன்னும் வண்டியை தொடவே இல்லை. சாரு இருக்கிறதுனால மட்டும்தான் கார் யூஸ் பண்ணுறது. இப்போ சாரு விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னா மறுபடியும் பைக்கு தான். பாவம், அது எப்படின்னா பைக் என்னை பார்த்து கேவலமாக கேட்குற மாதிரி இருக்கு.
வெயிலே காஞ்சிட்டு நிக்குது.
வெக்கமா இல்லை, உனக்கு அசிங்கமா இல்லை, அது வந்த உடனே இப்போ என்ன மறந்து விட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்டேடா அப்படின்னு என்னை பார்த்து கேவலமாக கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ நாளிலேருந்து என் பைக்கை கொஞ்சம் யூஸ் பண்ணி ஜாலியாக வச்சுக்க வேண்டியது பிளான். இப்போ இந்த மூட்டையை தூக்கி
எல்லாரும் சாவி எடுத்தீங்களா?
இங்கதான் இருக்கு எல்லாமே.
கிளம்பிட்டோம். அஸ்வினுக்கு ஒரே சந்தோஷமா இருக்க மாட்டேன்.
சரி இல்லை
ஏய் உன் சந்தோஷம் சிரிப்புல தெரியுதுடா. நான் இல்லைன்னா நீ சந்தோஷமா இருப்பேன்னு.
சரி இல்லை
இவன் எவ்வளவு மிஸ் பண்றான் அப்படின்னு எனக்கு ஒரு ரெண்டு நாள்ல தெரிஞ்சிரும். ஆல்ரெடி நான் அஸ்வினை மிஸ் பண்றேன்னு சொல்லி அழுதுட்டு தான் இருந்தேன். கிட்ட இருக்கும்போது ரொம்ப மிஸ் பண்றேன். இனி அங்க போய் டூ டேஸ் எப்படி இருப்பேன் அப்படின்னு தெரியவே இல்லை. போற வழியில அந்த சாங் வேற போட்டிருந்தேன்னா அந்த பூக்கள் பூக்கும் தருணம் அந்த சாங் எல்லாம் கேட்டு மிஸ் பண்ற மாதிரி அழுதுட்டே போனேன். இவன் இல்லாம நான் எங்கேயுமே தனியா போனதில்லை. அதே மாதிரி ஒரு நாள் ஸ்டே அப்படிங்கிறது இல்லவே இல்லை. பட் அஸ்வின் என்னை விட்டு இருந்துருவாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். லவ்வா பார்த்தா கண்டிப்பா இருக்க மாட்டான். சாமிக்காக அப்படிங்கிறங்காட்டி என்னை விட்டு தனியா இருக்க அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவனால முடியும். இப்ப எனக்கு பழைய மெமரிஸ்லாம் ஞாபகத்து வருது. ஏன்னா லவ் பண்ணும்போது நான் அஸ்வினை பாக்குறதுக்காக காலேஜ்ல இருந்து வருவேன். ஒவ்வொரு டைம் அவன் தான் என்னை கொண்டே விட்டுட்டு வருவான். அப்படிங்கிறப்போ அவனை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அதே மாதிரி தான் எனக்கு இந்த டைமும் ஃபீல் இருக்கு. கொண்டு போய் விட்டுட்டு அவன் கிளம்பிடுவான் அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் நான் ஒன் வீக் இல்லைன்னா டூ வீக் கழிச்சு தான் அவனை பார்ப்பேன். அதே மாதிரி தான் எனக்கு இப்பவும் தோணுச்சு. ஏன்னா என்னை விட்டுட்டு இவன் கிளம்பிடுவான் அந்த ஒரு மைண்ட் செட் தான் இருந்துச்சு. அதனால நான் அழுகையே கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனா இருந்தாலுமே அஸ்வினுக்கு நான் அழுதா அவ்வளோ பிடிக்காது. அதுக்காகவே இப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அழுகையை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அஸ்வின் எனக்கு வந்து பானிபூரி வாங்கி கொடுக்க போறாரு.
it's not good for health சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
ஆனா கல்யாணம் ஆகி இதான் இதான் மூணாவது தடவை சாப்பிட்றேன். கல்யாணம் ஆகி இந்த ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு. இப்பதான் நான் மூணாவது டைம் சாப்பிட்றேன். லவ் பண்றதுல இருந்தே சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டேன்.
ஏன் இது மூணாவது, அதான் அதான் ஏன் இது மூணாவது தடவை அப்படின்னா, போன வாரம் வாங்கி கொடுத்துட்டேன், அந்த டேஸ்ட் நாக்கில் ஓட்டிட்டு இப்போ இந்த வாரம் மறுபடியும் கேட்டிருக்கா.
எனக்கு பானிபூரினா அவ்வளோ பிடிக்கும். இவனுக்காக நான் சாப்பிடாம இருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த இந்த ரோட் சைடு ஃபுட்டு இதெல்லாம் அவ்வளோ பிடிக்காது.
இல்லை, நானும் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தவன் தான். ஆனால் பானிபூரி செய்யறதை பார்த்ததுல இருந்து மனசு விட்டேன். வீடியோ இல்லை, ரே ரியலா நேரில் பார்த்ததுல இருந்து மனசு விட்டேன்.
ரொம்ப கெஞ்சி கேட்டேன் இன்னைக்கு. அதெல்லாமே நீங்க யாராவது தனியா விட்டுட்டு போறாங்க, சரி வாங்கி தரேன் வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தோம். வரும்போதே பார்த்தீங்கன்னா அஸ்வின் கிட்ட நான் பானிபூரி கேட்டே தான் வந்தேன். அவனும் வந்து சரி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டே தான் வந்தான். திடீர்னு வேற பக்கம் மாத்தி போயிட்டான். இருந்தாலும் திருப்பி மாத்தி வந்தானா நான் எதுக்கு என்னன்னே தெரில. திடீர்னு நீ தான் பானிபூரி கேட்டில அப்படின்னு சொல்லி எனக்கு வாங்கி கொடுக்க வந்தான். அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அவன் வந்து இதெல்லாம் எனக்கு வாங்கியே கொடுக்க மாட்டான். அவனே வந்து இவ்வளோ இறங்கி எனக்காக செய்யறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இது பையா கிட்ட நம்ம ஊர்ல நிறைய காசு.
எப்பவுமே நான் அம்மா வீட்டு பக்கத்துல இங்கதான் சாப்பிடுவேன் காலேஜ் முடிச்சுட்டு வந்துட்டு. ஸோ அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அதே டேஸ்ட்.
வேற எங்க சாப்பிட்டாலும் எனக்கு ஒரு திருப்தியே இருக்காது, இங்க சாப்பிட்டாதான்.
மூட்டையை கொண்டு வந்து செட்டில் பண்ணியாச்சு. மற்ற மாதிரி சாமி சரியா விட்டுட்டு போ.
ஏய்
சின்ன வேலை தான் இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்புறம் கிளம்பணும்.
ஆமா.
சரி டைம் ஆச்சு, வீடு ஏதோ க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல உள்ள.
ம்
உன் தங்கச்சிட்ட சொல்லலாம், ரியாக்ஷனை பார்ப்போம்.
என்ன
நான் விட்டுட்டு போகிறேன், ரெண்டு மணிக்கு தான் இருப்பானு.
லேக்கா இங்க வா, வெளிய வா.
ஆல்ரெடி அவ போட்டிருக்க காஸ்டியூம் வெளியே வந்துட்டாலும். டவுசர் பாண்டி
அவன் கூப்பிடுறான்.
டவுசர் பாண்டி வராங்க. பாய்.
இங்கதான் இருக்க போறேன், ரெண்டு நாள் மாலை போட போறோம் நாளை.
இன்னைக்கு நைட்டா?
நாளைக்கு நாளைக்கு நாளானைக்கு போவோம்.
என்ன சொல்ற? என்னடா சொல்ற? காதல்.
நான் இங்கதான் இருப்பேன்.
நிஜமாவா?
ஆமா, இது ப்ராமிஸ்மா.
ராமேஸ்வரம். ஆமா, உன்னை நம்ப முடியலையே திடீர்னு சொல்லிதானே.
அவன் இப்ப கிளம்பிடுவான்.
என்னங்க?
என்ன சொல்லியாச்சமா பண்றாங்க.
ஓ சாமி,
பாய் இவன் தான்டா ஃபர்ஸ்டா டே பாய் சொல்றான்.
பாய்.
டே
நிஜமா போறானா? எங்கே?
வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வரமா.
என்ன சாமி சொல்றேன்?
ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒர்க் இருந்துச்சு, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒர்க்கு. அதை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வின் வந்து வீட்டுக்கு போகிறாங்கல்ல, அதனால அப்பாவும் அப்பாவும் வந்து அம்மாவை கூப்பிட போகிறாங்க. ஸோ அப்படியே போய் அஸ்வினை அங்கே இறக்கி விட்டு அப்பாவும் காரில் தான் வராங்க. அப்படியே நானும் என் தங்கச்சியும் எங்கள் அப்பா காரில் இறங்கி அப்படியே வந்துடுவோம் இங்கே. அதனால அஸ்வின் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போகிறாங்க. சரி கொஞ்ச நேரம் அவன் கூட இருக்கலான்னு தான். இவன் தான் எங்களை அடிச்சுட்டு இதை கலாய்ச்சிட்டோ போனால் எனக்கு வந்து சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ அதுக்காக ரோட்லேயே நாங்கள் டீ குடிக்க போயிருந்தோம். அப்பயே வந்து நானும் என் தங்கச்சியும் அஸ்வினை துரத்தி துரத்தி பிடிச்சிட்டு இருந்தோம். அவனை சுத்தமாக பிடிக்கவே முடியல. அவன் வந்து நல்லா ஓடுவானா, எங்கள் ரெண்டு பேர்த்தாலையும் முடியல. ரொம்ப நேரம் ஓடி ஓடி பார்த்து சுத்தமாக பிடிக்கவே முடியல. கடைசியில் இப்போ எங்கள் அம்மா வந்து பிடிச்சிருவாங்க. அப்போ அவன் சொல்கிற வார்த்தையை நீங்களே கேளுங்க.
கடைசியாக வனத்துறையினர் இந்த குழந்தை யானையை தன் குடும்பத்தோடு பெரிய யானை, சிறிய யானை, தாய் யானை, தந்தை யானையிடம் ஒப்படைத்துவிட்டு தன் வனத்துக்கே சென்றனர். வனத்துறையினரை பாராட்டி கமெண்டில் வாழ்த்துக்கள் கூறவும்.
இருந்துப்பியா இருந்துப்பியா
ஆ இருந்து போமா.
மா? இருந்துப்பானாமா தனியா?
எப்படி
என்ன பண்றீங்க? ஏய்
எப்படி இருந்து
எப்படி
மா? உனக்கு பயந்தாங்கோழின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப இருந்துக்கிறேங்கிறான்.
எப்படி இருப்ப அப்படி? எப்படி தனியா இருந்துக்குவியா?
ஆ
பாய்.
ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா.
இப்ப அவதான் சொல்லணும், என் புருஷன் என்னை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணுவோம். வெளியே நடிச்சிட்டா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பாருங்க, அப்பாடா இப்பதான் நிம்மதி அப்படின்னுவா.
நான் என்னைக்கு அப்படி இருந்திருக்கேன்?
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது என்ன என்னைக்குமாண்ணா?
அப்படி கிடையாது, என்னைக்குமா அவங்க அப்பாவு மாதிரி என் கூட இருக்கிறது அவளுக்கு சந்தோஷம்னு நினைப்பா.
எனக்கும் அதேதான், கொஞ்சம் தள்ளி நின்னா நல்லதுன்னு நினைப்பேன். அப்பா மாதிரி
அம்மா, எதுக்குமா கால் பண்றாரு?
ஸோ அஸ்வின் வந்து கிளம்புறான்.
என்னன்னு கேளு.
அவனை அனுப்பி விட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போக போறோம். இந்த பிளாக் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்.
டைம் கேக்குது.
தள்ளி உட்காந்துட்டாங்க. இந்தாம்மா.
பாய்.
ஆ என்னடா மச்சான் பின்னாடியே வந்து கொண்டிருக்கிறாய்?
அப்படியே ஏறி வரேன்.
பாய் பாத்துரு, எதுனா கால் பண்ணி எங்கேயாவது வெளில போகணும்னா ஜிபோ ஜிபே ஸ்கேன் அனுப்பிவிடு, மாத்தி விடுறேன் சரியா?
பணம் என்கிட்ட இருக்கு.
பாய் பார்த்து போ, சொல்லிட்டு போறோம் சொல்லிட்டு போயிடும்.
பாய்.
கிளம்பியாச்சா?
ஆ போயிட்டோம். ஸ்கூல்ல பிள்ளைய விட்டு போறேன்.
பாத்து எத்தனை நாள்
ஸ்கூல் ரெண்டு மூணு நாள் தான் அதுக்குள்ள வந்துடுவா. அவ வந்துருவா.
மாலை போட்டு? ஓ, அப்போ மாலை எத்தனை நாள்?
பாய் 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 பாய். அது ஒரு
லேக்கா பாய் அம்மா. பாய் பாய் பாய்.
வரேன்.
திரும்பவும் கூடயே டிராவல் பண்றாங்க.
சரி பாய்.
பாய் நம்பி முத்தா, பார்த்து பத்திரமா இரு.
ம் பாய்.
ரெண்டு மூணு நாள்ல வந்து கொடுத்துட்டு சரியா? Bye, love you too, bye.
Love you. Bye. அஸ்வினை கிளப்பி விட்டுட்டு நாங்கள் வந்து எப்போவுமே சாப்பிட்ற சுண்டல் கடையில் வந்து நாங்கள் சுண்டல் சாப்பிட்டோம். எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப நாள் கழித்து அப்பா அம்மா கூட ட்ராவல் பண்ணுற மாதிரியும் இருந்துச்சு. அதே சமயம் கார் எடுத்த உடனே வந்து அஸ்வின் எனக்கு கால் பண்ணிட்டாங்க. ஆனால் சைலண்ட்ல இருந்துச்சு, நான் பார்க்கல. அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு கால் பண்ணிட்டாங்க. அப்போ இருந்து அப்போ சுண்டல் சாப்பிட்டு இருந்தோம். அப்போ இருந்து இது வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க மளிகை கடை. இங்கே வந்து மளிகை ஜாமான் எப்பவுமே வாங்குவோமா நைட்டு போகும்போது. ஸோ அது வரைக்குமே என்கிட்ட பேசிட்டே தான் வந்தாங்க. ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். அது வரைக்கும் என்கிட்ட பேசிட்டே வந்தாங்க. எங்கள் அம்மா வேற, பேசாமல் அஸ்வின் நம்மளே கூப்பிட்டு வந்திருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டே வந்திருந்தாங்க. ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தான். நாங்கள் அது வரைக்கும் தனியாக இல்லாதங்காட்டி எங்களுக்கு அந்த ஃபீலிங் தெரியல. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மிஸ் பண்ணுறோம், பக்கத்தில் இல்லை அப்படிங்கிறப்போ அது ரொம்ப உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அஸ்வின் வந்து எனக்காக அந்த மீன் வளர்க்குற மீனெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. அது வந்து சர்ப்ரைஸாக நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீடியோ கால் பண்ணி காமிச்சாங்க. அந்த கிளிப்பிங்ஸ்லாம் காட்ட முடியல, ஏன்னா வீடியோ காலில் இருந்துச்சு. ஆனால் சீரியஸாக சொல்ல போனால் நான் வந்து அவனுக்கு கால் பண்ணவே இல்லை. அவன் கார் எடுத்தோடனே எனக்கு கால் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவன் என்னை எவ்வளோ மிஸ் பண்ணுறான் அப்படிங்கிறத வந்து இந்த ஃபோன் மூலியமா எனக்கு நல்லாவே தெரிஞ்சுச்சு. பேச எதுவுமே இல்லை எங்களுக்குள்ள, இருந்தாலுமே அவன் ம் என்ன பண்ற, இந்த மாதிரி இன்னும் வீட்டுக்கு போகலையா அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று பேசணுன்னே அவன் கால் பண்ணான். அப்பவே எனக்கு தெரிஞ்சிருச்சு அவன் வந்து என்னை ரொம்ப மிஸ் பண்றான் அப்படின்னு. நான் பைக்ல சும்மா வரும்போதே பின்னாடி சும்மா ஏதாவது உட்காந்துட்டு வந்திருந்தாலே ஏதாவது பேசுடி, ஏதாவது பேசு, நீ சும்மா வரும்போது எனக்கு போர் அடிக்குது, ஏதாவது பேசு, உன் வாய்ஸை கேட்காம இருக்க முடியல, பேசு பேசுன்ட்டே இருப்பான். ஸோ இப்போ நான் காரில் இவ்வளோ தூரம் தனியாக வீட்டுக்கு ட்ராவல் பண்ணி போயிருக்கான், நான் இல்லை அப்படிங்கிறப்போ வந்து எவ்வளோ என்னை மிஸ் பண்ணுவான் அப்படிங்கிறத வந்து நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து என்னை கலாய்ச்சிட்டே இருந்தாங்க, இப்படியே பேசிட்டே இரு ரெண்டு நாளா அப்படி இப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. நான் அதெல்லாம் பொருட்படுத்தாம பேசிட்டே வந்துட்டேன் வீட்டுக்கு. ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒர்க்கு, அதுவும் இல்லாமல் வந்த உடனே அஸ்வின் வந்து கால் பண்ணிட்டாங்க, வீடியோ கால் பண்ணிட்டாங்க. அதுவே பேசி ஒரு ஒன் ஹவர் கிட்ட அவன்கிட்டே பேசிட்டேன். எல்லாரும் திட்டிட்டு இருந்தாங்க, அதுக்கு அவன் இங்கேயே வந்திருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் வீடியோ கால் பேசிட்டு ஃபோன் பேசிட்டு மாடியிலே தான் இருந்தானா. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பிரிஞ்சிருக்கங்காட்டி கால் பண்ணிட்டே இருந்தான், மெசேஜ் அனுப்பிட்டே இருந்தான், நானும் மெசேஜ் அனுப்பிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தேன்ல துணி, அது எல்லாமே துவைச்சாச்சு. அவங்க வந்து துவைச்சி கொடுத்தாங்க, நான் வந்து ஃபுல்லாகவே காய போட்டு முடிச்சாச்சு. அதுவே ஒரு ரிலீஃபாக இருக்குது. அவ்வளோதான், இந்த டே வந்து இப்படி தான் போச்சு. ஸோ கொஞ்சம் மிஸ் பண்ணுற இதுவே நைட் அஸ்வின் இருந்தானா ஏதாவது சிரிச்சுட்டு பேசிட்டு உட்காந்துருப்போம், டீ எல்லாம் ஒன்றா குடிச்சிருப்போம். இதுதான் அவன் இல்லாத ஒரு ஒரு ஃபீலிங் இருக்குது எனக்கு. அவனே தான் இத்தனை பேர் இருந்தாலுமே நான் அவனை தான் சுற்றி சுற்றி வந்துட்டே இருப்பேன். அது எங்கள் அப்பா அம்மாக்கே நல்லா தெரியும், இப்போ அவன் இல்லாமல் நான் இருக்க மாட்டேங்கிறது அவங்களுக்கே தெரியும். சும்மா சண்டை போட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு அவனை அடிச்சுட்டு இப்படியே இருந்து பழகிட்டு இப்போ அவன் இல்லாதது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவனுக்கும் அதே தான். அங்கே இருக்கும்போது ரெண்டு பேரும் ஃபோன் நோண்டிட்டு பேசிட்டு சிரிச்சுட்டு இப்படி இருப்போம். இல்லாதப்போதான் இருக்கிறப்ப கூட அவளை கண் கண்டுக்க மாட்டோம், இங்கதான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லை இப்ப ரெண்டு நாள் பார்க்க முடியாது அப்படிங்கிறப்போ அது ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஒரு மாதிரி. பார்ப்போம் இடையில வந்து எப்படியாவது நீ பார்க்க ட்ரை பண்றானா, ஆனா வீடியோ கால் பண்ணிடுறான். வண்டி எடுத்த உடனே எனக்கு கால் பண்ணிட்டான். அப்ப நான் பார்க்கல போல, சைலண்ட்ல இருந்துச்சு. அவனை அனுப்பி கார்ல இருந்து அனுப்பி விட்டோடனே எனக்கு கால் பண்ணிட்டான். சைலண்ட்ல இருந்திருக்கு, நான் பார்க்கவே கிடையாது. அப்புறம் வர வழியில பாத்தீங்கன்னா அந்த சுண்டல் சாப்பிடும் போது தான் கால் வந்துச்சு. அப்பதான் நான் பார்த்தேன். அப்புறம் எடுத்து பேசிட்டு அப்படியே அங்கிருந்து வீடு வரைக்குமே பேசிட்டே வந்துட்டேன். பாதி தூரம் பக்கம் பேசிட்டே வந்தோம். இங்க வீட்டுக்கு வந்து ஃபுல்லா ரோட்ல அலைஞ்சு பேசிட்டே இருந்தேன். அப்படியே டைம் அப்படியே போயிடுச்சு. அவங்ககிட்டே ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படியே பேசிட்டே டைம் போயிடுச்சு. ஸோ நாளைக்கெல்லாம் எப்படி இருக்க போறேன்னு தெரியல. நாளைக்கு என்னென்ன நடக்குது, நான் எப்படி அவனை மிஸ் பண்றேனா என்ன, எங்கே வெளியே போகிறோம், எப்படியாவது அவனை பார்க்க சான்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து நான் நாளைக்கு ஃபுல் vlog எடுக்க போகிறேன். நான் அதில் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த vlog வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி இருக்கும்போது வந்து அவங்கள வந்து ஹர்ட் பண்ணாதீங்க. நிறையா அவனை ஹர்ட் பண்ணியிருக்கேன். எங்கள் இடத்துக்குள்ள நிறையா சண்டை வரும். ஆனால் இல்லாத போதான் அவனை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எதுவாக இருந்தாலும் ஒரு டூ டைம்ஸ், ஒரு டூ டேஸ் இந்த மாதிரி தான் இருக்க போகிறோம். டூ டேஸ் தான் அவனை விட்டு பிரிஞ்சிருக்க போகிறேன். அதுவே இது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது சீரியஸாக. அது சொல்ல முடியல. இங்கே வந்து இருக்கிறப்ப அப்பா அம்மா கூட ஜாலியாக இருக்கணுன்ற மைண்ட் செட்டும் இருக்குது. ஏதோ சிங்கிளாக வந்து கல்யாணம் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது இங்கே இருந்தால். ஆனால் இருந்தாலும் அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அதை வந்து சொல்ல முடியல. ம் அப்பா அம்மா இருந்தாட்டி எதுவுமே காமிச்சிக்க முடியல. அழுதா கூட அவங்க கஷ்டப்படுவாங்க ஒரு மாதிரி. அதனால எல்லாமே இது பண்ணி கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். வீட்லேயே நான் அழுதுட்டேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் அவன் கார்லேருந்து கிளம்பும் போதே கொஞ்சம் அழுதுட்டேன். இந்த மாதிரிலாம் அழுகக்கூடாது சாமி விஷயத்துல, சாமிக்காக பிரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து அழுகக்கூடாது. ஆனால் என்னால் முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, இந்த vlog வந்து இப்படியே முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.